மன்னார் நீதவான் நீதிமன்றத்திலே திருக்கதீஸ்வர வளைவு உடைக்கப்பட்ட வழக்குகள் இரண்டு விசாரணை கண்டு நியமிக்கப்பட்டிருந்தது முதலாவது வழக்கு அந்த வளை வளைவை உடைத்தவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அதிலே திருக்கதீஸ்வர நம்பிக்கை பொறுப்பாளர்கள் சபை சார்பாக நான் நீதிமன்றத்தில் இருந்தேன் எதிராளிகள் பலர் பேர் குறிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த வழக்கிலே ஏற்கனவே சொத்துக்களுக்கு சேதம் சேதமுளைவித்தமையும் சட்டவிரோத கூட்டம் ஒன்றை கூட்டியதற்காகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் இது நடந்து பல வருடங்களுக்கு பிறகு இந்த குற்றச்சாட்டுக்களுக்கு மேலதிகமாக சமய உணர்வுகளை புண்படுத்தினது சம்பந்தமாகவும் எங்களுடைய தண்டனை சட்டக்கோவையிலே பல குற்றங்கள் உண்டு பதினைந்தாம் அத்தியாயத்திலே அந்த குற்றங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன அதை மேற்கோள் காட்டி அப்பொழுது இந்த நீதவான் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் அந்த குற்றச்சாட்டுகளையும் இதோடு சேர்த்துக்கொள்ளும்படியாக அதோடு ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழையும் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவா என்பதை ஆராய்ந்து குற்றச்சாட்டு பத்திரத்தை திருத்தி தாக்கல் செய்யுமாறு ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்தது ஆனால் அந்த உத்தரவுக்கு அமைவாக குற்றச்சாட்டு பத்திரம் திருத்தப்படாமலே வெறுமனே சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமையும் சட்டவிரோத கூட்டம் ஒன்றை கூட்டியது பற்றி மட்டும்தான் அந்த குற்றச்சாட்டுகள் காணப்பட்டன ஆகையினாலே ஏற்கனவே மன்று கொடுத்த உத்தரவை பின்பற்றி பதினைந்தாம் அத்தியாயத்தின் கீழே குற்றச்சாட்டுகளை சேர்க்குமாறு நாங்கள் ஒரு விண்ணப்பம் செய்திருந்தோம் இன்றைய தினம் அந்த விண்ணப்பத்தை நான் வாய்மூல விண்ணப்பமாகவும் செய்திருந்தேன் அதற்கமைவாக மன்று அந்த பதினைந்தாம் அத்தியாயத்தில் இருக்கிற குற்றங்களை சமய உணர்வுகளை புண்படுத்திய சம்மந்தமான குற்றங்களையும் சாட்சிகளின் அடிப்படையிலே சேர்த்து கொள்ளுமாறு போலீஸாருக்கு அறிவுறுத்தி இந்த வழக்கை டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு தீதியிட்டிருக்கிறது அத்தோடு இரண்டாவது வழக்கு இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த முறைப்பாட்டாளர்களுக்கு எதிராக மற்றவர்கள் செய்த இன்னொரு முறைப்பாடு ஆனால் அதிலே எந்த விதமான சாட்சியமோ ஆதாரங்களோ இல்லை என்ற காரணத்தினாலே அவர்கள் ஏற்கனவே மன்று நாளை விடுவிக்கப்பட்டிருந்த போதிலேயும் போலீஸார் அந்த வழக்கை திரும்பவும் எடுத்துக்கொள்ளுமாறு மன்றை கோரி அந்த வழக்கு திரும்பவும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது திரும்பவும் எடுக்குமாறு போலீஸார் கோரியதற்கான காரணம் இன்னொரு வழக்கு இருக்கிறது அதை சுமமாக தீர்ப்பதாக இருந்தால் இந்த வழக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஒரு வழக்கை அதுவும் குற்றவியல் வழக்கொன்றை கொண்டு நடத்துவதற்கு அப்படியான காரணத்தினாலே ஒருவரைக்கு எதிராக குற்றஞ்சாட்ட முடியாது என்று நாங்கள் வாதிட்டதன் அடிப்படையிலே இன்றைய தினம் போலீஸாருக்கு மன்று ஒரு அவகாசம் கொடுத்திருப்பது இந்த வழக்கை ஒரு இறுதி தகவல் ஒன்றை தாக்கல் செய்து முடி முடிவுறுத்தும்படியும் அப்படி இல்லை என்று சொன்னால் புதிதாக என்ன சாட்சியங்கள் இருக்கிறது என்பதை மன்றுக்கு அறிவித்து வழக்கை திரும்பவும் மீளள செய்யலாம் என்றும் அதில் குற்றஞ்சாட்டப்பட்ட திருக்கேதீஸ்வர நம்பிக்கை பொறுப்பாளர் சபையினரை மன்றினுடைய அழைப்பு கட்டளை கிடைத்தால் மட்டும் இனிமேல் மன்றுக்கு வர வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறது ஆகவே இந்த இரண்டு வழக்குகளும் இன்றைய தினம் மன்றே எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது இதிலேயே சுமூகமான தீர் ஒன்றும் இல்லாத சூழ்நிலையிலே தொடர்ச்சியாக அந்த வளைவை உடைத்து சேதப்படுத்தி இந்துக்களுக்கு முக்கியமான அவர்கள் வணங்குகிற நந்திக்கொடியை நிலத்திலே போட்டு மிதித்து அவர்களுடைய சமய உணர்வுகளை புண்படுத்தியதற்காக எதிரான குற்றச்சாட்டுகள் அடுத்த தவணையிலே சேர்த்துக்கொள்ளப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம்

ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அணியினர் அனைவரையும் வருமாறு அழைப்பதென்றும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பேரிலையும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலையும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம் அதே கூட்டத்திலே அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசுக் கட்சியினராகிய நாங்கள் தழைத்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானமும் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருந்தது ஆகவே நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் இருக்கிற காரணத்தினாலே அவர்களும் துரிதமாக தங்களுடைய முடிவுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறதன் காரணமாக வெகு விரைவிலே நாங்கள் அன்றைக்கு நியமித்த நியமன குழு கூடி அவர்கள் இணங்கி வரவில்லை இணங்கி வரவில்லை என்றால் அதை கருத்தில் எடுத்து தமிழசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் தீர்மானிப்போம் அன்னை காலமாக வந்து பழைய பாராளுமன்ற அதாவது தொடர்ச்சிய பாராளுமன்றத்தில் அங்க வகிக்கிறாங்க போய் புதியவர்களுக்கு இளைஞர்களுக்கு தமிழ் பரப்பில் வந்து இடமளி கதைகள் வந்து பெ பெரும்பாலாக பேசப்பட்டு இது சம்பந்தமாக கூட அது அது சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துருக்கிறோம் அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு கருத்து மிகவும் ஆணத்திரமாக சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கு மேலதிகமாக இந்த தேர்தலை நாங்கள் முன்னிறுத்துகிறவர்கள் இளையவர்கள் யுவதிகள் ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் அவர்களை முதன்மைப்படுத்தி அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குற அதே வேளையிலே முற்றுமுழுதாக அனுபவம் உள்ளவர்களையும் புறந்தல்லாமல் ஒரு சிலரையாவது வைத்துக்கொண்டு ஆனால் நாட்டிலே வாக்காளர்கள் மத்தியிலே பாரியது எதிர்பார்ப்பு இருக்கிறது ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அந்த எதிர்பார்ப்புக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்வோம் இருந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே சிலர் வந்து வேற வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கி இருந்தாங்க உங்களோட கட்சிக்கு வந்து சில சட்டத்தின் கொள்கை வந்து இருக்கும்போது அதை தாண்டி போனவர்களுக்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் வழங்கப்படுமா அப்படி வழங்கப்பட்டால் அது வந்து உங்களோட கொள்கைக்கு எதிராக நீங்களே செயல்படுற மாதிரி இருக்கும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு அப்படி அப்படியானவர்களுக்கு எதிராக நாங்கள் ஒழுக்காட்டு நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம் கடந்த கூட்டத்திலே அவர்களிடத்திலே விளக்கம் கோருவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது ஒருவரத்தில் விளக்கம் கோருவது தான் உள்காட்டு நடவடிக்கையுடைய முதல் படி இதற்கு முன்னரும் கட்சியிலே இருந்து கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டவர்கள் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆக குறைந்தது அவர்களுக்கு நியமனம் என்றுமே கொடுக்கப்படவில்லை ஆகையினாலே கட்சி சாதாரணமாக இதுவரை காலமும் நாங்கள் இயங்கின வகையிலே இயங்குவதாக இருந்தால் அப்படியானவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்பட மாட்டாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு ஆதரவளிப்பதாக எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறிவித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே மன்னாரைச் சேர்ந்த திரு சிவகரனும் திருமதி அனந்தி சசிதரனும் அதற்கு மாறாக ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தியதன் காரணமாகவே அவர்கள் கட்சியிலேருந்து இடைநிறுத்தப்பட்டு அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள் அப்படி இருக்க இந்த தடவை கட்சி எடுத்த தீர்மானம் அதிலேயும் ஒரு தீர்மானம் மட்டுமல்ல சஜித் பிரேமிதாசாவுக்கு ஆதரவு அளிக்கிறன்றது இறுதியாக எடுத்த தீர்மானம் தமிழ் பொது வேட்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தியவருக்கு ஆதரவு இல்லை என்றும் திட்டத்தளிவாக ஒரு தீர்மானம் அவரை தேர்தலில் இருந்து விலக சொல்லி இன்னும் ஒரு தீர்மானம் அப்படியாக திரும்ப திரும்ப பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அவரிடத்திலே விளக்கம் கோரி கடிதம் எழுதப்பட்டிருந்த சூழ்நிலை அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை குறித்து கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் அதற்கு முன்னரே நாங்கள் விடுக்கப்பட்டு விடுத்திருந்தோம் ஆக இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு ஆதரவாகவோ அல்லது கட்சி முடிவுக்கு மாறாக வேறொருவருக்கு ஆதரவாகவோ தான் நாங்கள் விளக்கம் கோரியிருக்கிறோம் நியமன குழுவினுடைய முடிவு இறுதியானது ஆகையினாலே அப்படியாக செயற்பட்டவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்படுமா இல்லையா என்று நான் தனியனாக கருத்து கூற முடியாது ஆனால் ஒரு கட்சி கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு கட்சி ஒரு கட்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு கட்சியினுடைய முடிவுகள் முடிவுகளாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நியமனங்கள் கொடுக்கப்படக்கூடாது அது நான் சொல்லித்தான் இவருக்கும் தெரிய வேண்டும் என்பதல்ல ஒரு முக்கியமான தமிழரசு கட்சிக்குள்ள நீண்ட காலமாக அந்த மூத்த கட்சிக்குள்ளே பல பிரச்சனைகள் இருந்து அது வெளிப்படையாக நாங்கள் சில சந்தர்ப்பங்களை ஸோ இப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது அது தமிழக அரசு கட்சியாக இருக்கலாம் இல்லாட்டி கூட்டம் மற்ற கட்சிகளாக இருக்கலாம் இவர்கள் நின்று தங்களுடைய இடத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் பாராளுமன்றம் தொடர்ந்து போகணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் வந்து அவர்களுடைய நோக்கங்களும் அவரோட செயற்பாடும் இருக்குதா அது புதியவர்களுக்கு வழிபட்டு இந்த பழையவர்கள் எல்லாரும் சோற்றவர்களையும் தாண்டி ஏற்கனவே வெற்றி பெற்று போனவர்கள் கூட மேல மக்கள் வந்து பதிலுப்பியா இருக்கிறாங்க அவர்களுக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் பழையவர்கள் வெற்றி பெற்று வாய்ப்பு புதியவர்களுக்கு மட்டுமே அனுப்பி ஆலோசகர்களாக இந்த பழையவர்கள் ஆலோசகர்களாக மட்டும் அவர்கள் இருந்து பாராளுமன்ற செயற்பாடுகளிலே புதியவர்கள் மட்டும் சரி திறமையாக செயற்பாட முடியும் என்று நான் நினைக்கவில்லை நான் பாராளுமன்றத்துக்கு புதியவனாக வந்தபோது திரு சம்பந்தன் நீண்டகால அனுபவஸ்தனாக அங்கே இருந்தார் திரு மாவை இருந்தார் திரு விநாயகமூர்த்தி இருந்தார் மூத்த தலைவர்கள் பலர் இருந்தார்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் மிக மிக முக்கியமானதாக எனக்கு முடிந்திருக்கிறது ஆகையினாலே அனைவரையும் விட்டு எல்லாரும் புதிதாக அனுப்புவது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமற்றதும் விவேகம் இல்லாததுமான ஒரு தீர்மானமாக இருக்கும் ஆகையினாலே ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இருப்பதிலே எந்த தவறும் கிடையாது அவர்கள் கட்சி ஒழுக்கணிகளுக்கு ஏற்ப நடந்து கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நியமனம் கொடுத்து ஆனால் கூடுதலாக இளையவர்களை இந்த தடவை அறிமுகப்படுத்துவது அத்தியாவசியம் என்று நான் நினைக்கிறேன் பார்க் சம்பந்தமான பிரச்சனை வந்து தேர்தலுக்கு முதலும் தற்போது முன்னெடுத்து வருது நேற்றைய தினம் ஒரு தகவல் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களும் ஒரு ஒரு பார்க் கொடுத்துருக்கேன் பிரச்சனைகள் போய்க்கு என்று கேட்க இந்த விஷயம் விஷயமாக நினைக்கிறீங்க இல்லை இது சம்பந்தமாக நான் பல வழக்குகள் கூட செய்திருப்பேன் இந்த எங்களுடைய பிரதேசங்களில் மட்டும் இல்லை இலங்கை பூராவும் தேவைக்கு அதிகமாகவும் சட்ட விரோதமாகவும் பார் பார்மிட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு மாறாக பல வழக்குகள் உச்ச செய்ன்றத்திலேயும் தற்போது நான் ஒரு வழக்கு செய்து கொண்டிருக்கிறேன் அதிலே இடைக்கால தடை கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமாக பார் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது என்று அப்படி இருக்கத்தக்கதாக ரணில் விக்ரமசிங் ஆட்சியிலே பலருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது எண்ணிக்கைக்கு மேலதிகமாகவும் கொடுக்கப்பட்டிருந்தது எங்களுடைய பிரதேசங்களிலே பொதுமக்களுக்கு ஊறு விளைவிக்கிற வகையிலே இப்படியான புதிய லிக்க பெர்மிட்டோடு பார் திறக்கப்படுவது மக்களுக்கு பெரும் தடையாக ஊறு விளைவிக்கிறதாக இருக்கிறது பொது தொந்தரவு என்ற அடிப்படையிலே பல இடங்களிலே நானே வழக்குகள் செய்து அவற்றை நிறுத்தியிருக்கிறேன் முழங்காவிலே ஒரு பார் அப்படியாக நிறுத்தப்பட்டது இப்பொழுது உடுப்பட்டியிலேயே ஒரு பாருக்கு எதிராக அப்படியான ஒரு வழக்கு நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆகவே பொது தொல்லை என்று மக்களே முறைப்பாடு செய்கிறதன் அடிப்படையிலேயும் செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் துறைசவசமாக இந்த பார் லைசன்ஸ் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளினுடைய சிபார்சுகளின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்டதான தகவல் ஏராளமாக வந்து கொண்டிருந்தது பலர் இது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு என்றெல்லாம் சொல்லிக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்றைய தினம் ஒரு ஆதாரத்தோடு ஒரு தகவல் வந்திருக்கிறது முன்னாள் நிதியரசர் விக்னேஸ்வரனுடைய சிபார்சின் பேரிலே இப்படியாக பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருப்பதாக மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் இது ஆகையால் அவரை விட அங்கஜன் ராமநாதனுடைய தகப்பனுடைய சிபார்சின் பேர்லேயும் ஒரு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டதற்கான அத்தாட்சி அந்த கடிதம் கூட ஒளி வந்திருந்தது ஆகவே அப்படியான மக்கள் பிரதிநிதிகள் சிபார்சு செய்து பார் லைசன்ஸ் எடுத்து அதனை பல கோடி ரூபாக்களுக்கு வேறு ஆட்களுக்கு விற்ற குற்றச்சாட்டு தான் இப்பொழுது முன்னிற்கிறது அரசாங்கம் இது சம்பந்தமாக தீவிர விசாரணை நடத்துவதாக நான் அறிகிறேன் இன்னும் ஒரு தினங்களிலே யார் யார் இப்படியாக செயற்பட்டார்கள் என்ற முழு லிஸ்டும் வெளியாகும் என்ற தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது ஆகையினாலே பொறுத்திருந்து பார்ப்போம் எவரெவரெல்லாம் இப்படியாக செயற்பட்டிருக்கிறார்கள் என்று அப்படியாக செயற்பட்டவர்களுடைய தகவல்கள் வருகிற போது இது நல்ல தருணம் நீங்கள் தேர்தலை பற்றி கேட்டீங்க நல்ல தருணம் மக்கள் அடியோடு அவர்களை நிராகரிக்க வேண்டும் ஜேடிபி கவர்மெண்ட் கிடைக்க தவறினால் தங்களுடைய அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நான் அந்த நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருக்கும் இப்பொழுதே அதை குறித்து நாங்கள் நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை அப்படியான ஒரு சூழ்நிலை எழலாம் அல்லது அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு சற்று குறைவான ஆசனங்கள் கிடைக்கக்கூடும் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு எங்களுடைய பங்களிப்பும் எங்களுடைய வாக்குகளும் தேவைப்படும் அப்படியான சூழ்நிலையும் ஏற்படலாம் இந்த புதிய அரசாங்கத்தை அமைக்கிறவர்கள் ஊழலுக்கு எதிராக செய்கிற அத்தனை விடயங்களுக்கும் எங்களுடைய முழுமையான பங்களிப்பை நாங்கள் கொடுப்போம் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது எந்த விதமான தயக்கமும் எங்களுக்கு இருக்காது ஆனால் அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போமா என்று இப்பொழுது சொல்ல முடியாது அது தேர்தலுக்கு பின்னரான ஆசன பங்கீடு எப்படியாக இருக்கிறது என்பதை குறித்து நாங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டி வேண்டியிருக்கோம் ஆகையினாலே அந்த நேரத்தில் தான் அதை பற்றி சொல்லலாம்

ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடையாளத்தோடு ஒருவர் நிறுத்தப்பட்டிருந்தார் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக ஆதரவு தெரிவித்த தமிழ் கட்சி வேறு நான்கு ஐந்து கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள் ஆகவே நாங்கள் ஒரு கட்சியாக யாருக்கு ஆதரவு அளித்தோமோ அவர் தான் சகல தேர்தல் மாவட்டங்களிலையும் வென்றவர் மக்கள் எங்களுடைய ஆலோசனைக்கு அமைவாகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள் மக்களுடைய நம்பிக்கை இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் இருக்கிறது ஒருவர் மீதும் இல்லை அதே நம்பிக்கை தொடர்ந்து என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம் மற்றவர்கள் பிரிந்து போனால் அதில் பிரச்சனை இல்லை விசேடமாக ஊழலுக்கு எதிராக ஒரு மாற்றத்துக்கு ஆதரவாக நாட்டிலே ஒரு கோரிக்கை எழுந்து மேலெழுகிற வேளையிலே அதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி மீது மக்களுக்கு கூடுதலான நம்பிக்கை இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆகையினாலே எண்ணிக்கை கட்சிகளுடைய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒருவரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஒரு உறுப்பினர் அரசியல் கட்சிகள் கூட இருக்கின்றன அது அரசியல் கட்சிகளிட எண்ணிக்கை அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது ஆனால் மக்களுடைய நம்பிக்கை யாருக்கு இருக்கிறது என்பதுதான் பிரதானமான கேள்வி இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் மக்களுடைய நம்பிக்கை இருப்பது என்பது தெளிவாகும்